கடகராசிக்கு எவ்வாறாக அமைகிறது செப்டம்பர் பார்க்கலாமா? ரொம்ப நல்லா இருக்குது சார். உங்கள் ராசிக்கு என்ன? உங்களுக்கு தொழில் ரீதியாக அபிவிருத்தியை கொடுக்கணும். ஆல் கடகராசி. இப்போ கடகராசிக்கு செவ்வாயால் யோகத்தை கொடுக்கணும். யோகத்தை கொடுப்பார். மாதத்தின் பிற்பகுதி பதிமூணாம் தேதி செப்டம்பர் மாதம் மேலே. Is very fantastic sir, no doubt. All கடகராசி. இப்போ கல்வி நிலையில் இருக்கிற மாணவர்களுக்கு அந்த போன மாதத்தை விட இந்த மாதம் அவங்களுடைய கல்வி ஸ்ட்ரென்த்து வந்து அவங்களுடைய எஜுகேஷன் ஸ்ட்ரென்த்து ஜாஸ்தியாகும். நல்ல நிலையில் மெமரி பவர் நல்லாயிருக்கும். நல்லா எக்ஸாமினேஷன் அட்டன் பண்ணுவாங்க. அந்த ரீச்சிங் நல்லாயிருக்கும். அதேமாரி அந்த மெமரி பவர் நல்லாயிருக்கும். அதுக்கடுத்து அந்த ஸ்டேஜை தாண்டி இருக்கக்கூடியவர்களுக்கு வேலை வாய்ப்புகள் முன்னேற்றங்கள், வேலை கிடைக்கக்கூடியவர்களுக்கு, வேலை கிடைக்கிறவங்களுக்கு அந்த வேலைக்கான முயற்சி ஈடுபடுறவங்க அந்த முயற்சி ஈடுபடுங்க. நல்ல விதமாக உங்களுக்கு பலன் தரக்கூடிய அந்த முயற்சி பலிக்கும். அப்புறம் நம்ம வந்து திரும்ப ரொம்ப நாளாக நீண்ட காலமாக நம்ம வந்து குழந்தை பாக்கியம் எதிர்பார்த்துட்டு இருக்கேன் அப்படின்னா அதுவும் இந்த காலகட்டத்தில் ஒரு அனுகூலம் இல்லை. ஏன்னா புத்திர காரகன் புத்திர ஸ்தானாதிபதி ரெண்டு பேருமே அவ்வளோ அனுகூலத்தில்லை. மாதத்தின் பிற்பகுதிக்கு பிறகு சாதகத்தை பகவான் செவ்வாயில் கொடுப்பார், அது அனுகூலம். அந்நிய செலாவணிகள் எப்படி இருக்கும்? தாராளமாக நல்லாயிருக்கும். ஏன்னா கடல் கடல் தாண்டி போகக்கூடிய நிறைய தொழில்கள், திரள் கடலோடி திரவியம் தேடுன்னு சொல்லுவாங்க. அதுக்கான வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் அனுகூலத்தை கொடுக்குது. சரி, உயர் பதவியில் இருக்கிறவங்க, நல்ல அந்தஸ்தில் இருக்கிறவங்க அவங்களுக்கு முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கா? தாராளமாக இந்த காலகட்டத்துக்கு எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்றத்தை பெறலாம்.